ஹாய் நண்பர்களே, Nalam three sixty சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம தமிழ்நாட்டில் பழங்காலத்தில் முன்னோர்கள் வைத்தியம் மருந்து அப்படின்னா இயற்கையை தேடி தான் போவாங்க. அதில் ஒரு சூப்பரான மூலிகை தான் nilavembu. அந்த நிலவேம்போட நன்மைகள் என்னென்னு இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி Nalam three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருக்கும் nilavembu அப்படின்னு கேட்ட உடனேயே காய்ச்சல் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆமாங்க, ஆனால் இது காய்ச்சலுக்கு மட்டும்தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கா, வேறு எதுக்கும் இல்லையான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. இதில் நிறையவே நன்மைகள் இருக்குது. அது என்னென்னு ஒன்று ஒன்றுன்னு பார்க்கலாம். nilavembu இது ஒரு கசப்பான மூலிகை. கசப்பானது தான் காப்பாற்றும்னு சொல்கிறாங்க. பழங்கால சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், யுனானி மருத்துவம் எல்லாத்துலேயும் இந்த மூலிகை முக்கிய இடம் பிடிச்சிருக்கு. இதுக்கு கிங் ஆஃப் பிட்டர்ஸ் அப்படின்னு ஒரு பேரும் இருக்குது. இதோட ஆரோக்கிய நன்மைகள் பார்த்தீங்கன்னா டெங்கு, வைரஸ் பனி, சின்னம்மை மாதிரியான வைரஸ் நோய்களுக்கு நல்ல மருந்தாக இருக்குது. உடல் சூட்டை குறைக்கும், எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தும், ரத்தத்தில் இருக்கும் நச்சுகளை நீக்கும், தோல் நோய்களை குறைக்கும், ஹெப்படைட்டிஸ், கல்லீரல் பலவீனம் போன்றவற்றிற்கு உதவுது. மதுப்பழக்கம் உள்ளவர்களின் கல்லீரல் சேதத்தை தடுக்கவும் இது உதவுது. இரத்த சர்க்கரையை இயற்கையாக குறைக்கும், இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்தும், ஆர்த்திரைட்டிஸ், மூட்டு வலி, வீக்கம் ஆகியவற்றை குறைக்கும். எதிர்ப்பு அழற்சி தன்மை இதில் அதிகமாகவே இருக்குது. சளி, இருமல், தொண்டை வலி குறைக்கவும் இது உதவிகரமாக இருக்குது. இது எப்படிலாம் பயன்படுத்தலாம்னு தெரிஞ்சுக்கலாம். nilavembu, சுக்கு, மிளகு, வேம்பு இலை, சிறுநீர் சிறுநாகப்பூ, சந்தனம், வெட்டிவேர், பனைவெல்லம் இவை எல்லாத்தையும் சேர்த்து கொதிக்க வச்சு நிலவேம்பு கஷாயமாக சேர்த்துக்கலாம். மருந்து கடைகளில் கிடைக்கிற தூள் வாங்கி காலையிலையும் மாலையிலையும் வெந்நீரில் கலந்து குடிக்கலாம். கீரை போல் வேக வைத்தும் சாப்பிடலாம். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் பெண்கள் மருத்துவரின் ஆலோசனைக்கு பிறகு இதை பயன்படுத்தலாம். அளவுக்கு மீறி எடுத்தால் வயிற்று வலி, தளர்ச்சி வரலாம். எப்போதும் அளவோடு சரியான முறையில் எடுத்தால்தான் நன்மை கிடைக்கும். நண்பர்களே, nilavembu என்பது இயற்கையின் பரிசு மாதிரி. இது நம்ம உடலை வைரஸ், பாக்டீரியா, நச்சுகள் எல்லாத்துலேருந்தும் பாதுகாக்கும். ஆனால் ஒரு விஷயம், எப்போதுமே மூலிகை என்றாலும் கூட சரியான அளவில் சரியான முறையில் தான் எடுத்துக்கணும். நம்ம முன்னோர்கள் சொன்னது போல் மருந்து தான் விஷம், விஷம் தான் மருந்து. அது எப்படி எடுத்துக்கிறோம்ன்றது தான் மேட்ரு. உங்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.